அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். இன்று நாம் நபி வழி மருத்துவத்தை பற்றி சில விஷயங்களை இந்த ஹதீஸில் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், தேனில் நிவாரணம் இருப்பதாக குர்ஆனில் அல்லாஹ் உண்மை கூறியுள்ளான். ஆகவே தேன் கொண்டு மருத்துவம் செய்யுங்கள். தேனின் மருத்துவ குணங்கள். ஒரு ஸ்பூன் தேனில் ஒரு ஸ்பூன் பட்டைத்தூள் கலந்து வலியுள்ள இடங்களில் தேய்த்தால் வலி நீங்கும். 2 ஸ்பூன் தேன், 2 ஸ்பூன் பட்டைத்தூள் தேநீர் கலந்து குடிக்க விரைவில் கொழுப்பு குறையும், உடம்பில் உள்ள கொழுப்பு குறைந்துவிடும். ஒரு ஸ்பூன் தேனில் 1/4 ஸ்பூன் பட்டைத்தூள் இளம் சூடான நீரில் அருந்தினால் ஜலதோஷம் நீங்கிவிடும். பட்டைத்தூளையும் தேனையும் நீரில் கலந்து அருந்தி வர வயிற்றுக் கோளாறுகள் நீங்கும். சொறி, சிரங்கு போன்ற தோல் வியாதிகள் நீங்க தேனும் பட்டைத்தூளும் கலந்து தடவி வந்தால் நீங்கிவிடும். தேனும் பட்டைத்தூளும் கலந்து அருந்தினால் புற்றுநோய் குணமாகும், உடல் எடை குறையும். ஆகவே தேன் பட்டைத்தூள் யூஸ் பண்ணி நம்முடைய வியாதிகளை குறைக்க நாம் முயற்சி செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். மேலும் மார்பு சளி, கபம் போன்றவற்றை நீங்க இளம் சூடான பாலில் தேன் கலந்து சாப்பிடுவது சிறந்தது. எலுமிச்சை பழ சாரோடு தேன் கலந்து சாப்பிட்டால் சளியையும் ஜலதோஷையும் குணமாக்கும். பலாச்சுளையை தேனில் நனைத்து சாப்பிடுவது சளி, இருமல் நீங்கும். வயிற்று நோய்கள் நீங்க மிளகுத்தூளில் தேன் கலந்து சாப்பிட்டால் செரிமான கோளாறு நீங்கும். தேங்காய் பாலில் தேன் கலந்து சாப்பிட்டால் வாய்ப்புண், குடல் புண் நீங்கிவிடும். மேலும் தேன் உதட்டில் தடவி வந்தாலும் வாய்ப்புண்கள் நீங்கிவிடும். மணத்தக்காளி சாற்றோடு தேன் கலந்து தடவ வாய்ப்புண், குடல் புண் ஆறும். தேனையும் வெண்ணெயையும் தடவி வந்தாலும் வாய்ப்புண் குணமாகிவிடும். மூட்டுவலி நீங்க நீண்ட நாட்களாக மூட்டுவலி உள்ளவர்கள் ஒரு கப் நீரில் 2 ஸ்பூன் தேனும் ஒரு சிறிய ஸ்பூன் அளவு லவங்கப்பட்டை தூளும் கலந்து காலை மாலை சாப்பிட்டு வந்தால் மூட்டு வலி நீங்கும். இதயத்திற்கு இதமளிக்கும் தேன். நீண்ட நாள் தேன் அருந்துவதன் மூலம் குறைந்தது 2 மாதங்களுக்கு தேன் சாப்பிடுவதால் இதய நோயாளிகள் நலம் பெறுவதாக கூறப்படுகிறது. இயல்பான இரத்த அமைப்பு ஏற்படும். இரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் எண்ணிக்கையும் அதிகமாகின்றன. இரத்த நாளங்களின் அழுத்த நிலை மாறுபடுகிறது. இது இதய நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. நரம்பு மண்டல நோய்கள் நீங்க நரம்பு தளர்ச்சி இருப்பவர்கள், உடல் சோர்வு இருக்கக்கூடியவர்கள் படுக்கச் செல்லும் முன்பு அரை எலுமிச்சம்பழ சாரோடு ஒரு டம்ளர் தண்ணீரும் 2 கரண்டி தேனும் சாப்பிட்டால் மிகவும் நல்லது. இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்து சாப்பிட்டு பார்ப்போம். 11 பாதாம் பருப்பை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் 10 கிராம் தேன் சேர்த்து 20 கிராம் பசு நெய்யுடன் சாப்பிட்டு வர மூளைக்கு சுறுசுறுப்பு கிடைக்கும். மூளை நன்கு வேலை செய்யும். மேலும் காலை இரவு 30 நிமிடத்திற்கு பிறகு 1 டீஸ்பூன் தேன் சாப்பிட்டு வந்தால் 40 நாட்கள் சாப்பிட உடல் பலம் பெறும்.
இன்னும் தேனில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கின்றன. பாலில் தேன் கலந்து இரவில் சாப்பிட்டு வர நல்ல தூக்கம் வரும், இதயம் பலம் பெறும். தேனில் மஞ்சத்தூள் போட்டு சாப்பிட்டு வர தோல் மினுமினுப்பாகும். பல சாறுகள் சாப்பிடும் பொழுது தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் நல்ல சக்தி கிடைக்கும். மாதுளம்பழம் சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் புது ரத்தம் உண்டாகும். நெல்லிக்காய் சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் இன்சுலின் சுரக்கும். அதிமதுரத்துடன் தேன் கலந்து சாப்பிட்டு வர சர்க்கரை வியாதி நீங்கும். ஆரஞ்சு பழ ஜூஸுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் நல்ல தூக்கம் வரும். ரோஜாப்பூ குல்ஹந்தில் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு தணியும். வேப்பிலை சாற்றில் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் தோல் நோய்கள் குணமாகும். தேங்காய் பாலில் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் குடல் புண், வாய் புண் ஆறும். இஞ்சி சாரோடு தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் பித்தம் தீரும். கேரட்டோடு தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகையை போக்கும். வெங்காயச்சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் கண் பார்வை நல்லா தெரியும். பார்லி கஞ்சியில் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் நுரையீரல் கோளாறுகள் நீங்கும். பலாச்சுளையில் தேன் கலந்து சாப்பிட்டால் இருமல் நீங்கும். கருஞ்சீரக கசாயத்தில் தேன் கலந்து சாப்பிட்டால் வாதம் நீங்கும். தக்காளிச்சாறில் தேன் கலந்து சாப்பிட்டால் கல்லீரல் பலப்படும். தேனில் சுண்ணாம்பு கலந்து தடவி வந்தால் கட்டிகள் உடையும் அல்லது அமுந்துவிடும். இவை அனைத்தும் சுத்தமான தேனின் மகத்துவமாகும். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நபி வழி மருத்துவத்தை பின்பற்றி பயன்பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.